ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மீன் இல்லாத ஒரு மீன் குழம்பு, புளி குழம்பு கூட சொல்லலாம். வாங்க அது எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது சூப்பராக இருக்குங்க, செமையாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி மீன் இல்லாத செஞ்சு பாருங்கள். சட்டியில் இருக்கிற குழம்பு காலி ஆகிடும். வாங்க அது எப்படி செய்கிறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு அஞ்சு சாம்பார் வெங்காயம், ஒரு விரல் சைஸு இஞ்சியும் ஒன்றும் பாதியமாக தட்டி இந்த சட்டியில் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த தக்காளியை நம்ம கையாலே நல்லா உடச்சி விட்டு பிசைஞ்சிக்கலாம். எல்லா இது பச்சை மிளகா, மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே நல்லா உப்பெல்லாம் வந்து நல்லா பிசைஞ்சு வரணுங்க. அப்போ தாங்க இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கையில் நெரடி நம்ம செஞ்சோம்னா இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சும்மா ஒரு டெம்ப்ரவரியாக செய்யறதுக்காக இந்த குழம்புங்க. திடீர்னு மீன் கிடைக்கல, எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம், மீன் கிடைக்கலன்னா சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு குழம்பு செய்யலாங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன். தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. திருப்பி நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு நாலு கொடப்புளி, அதாவது கேரளா புளி எடுத்திருக்கேன். அது நான் சுட தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம அதை ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொடப்புளி பாருங்கள், நாலு கொடப்புளி நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதில் கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டிருந்தேன். அதையும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த நாலு கொடப்புளி அதில் போட்டுட்டு இந்த புளி கரைசலை வந்து நம்ம கையிலே வந்து கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு நம்ம அதில் ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் புளி எடுத்தால் போதும். மீன் நம்ம போடலை, அதனால மீன் இல்லாத மீன் குழம்புன்றதால தான் நம்ம ஒரு புளி கம்மியாக ஊற்றுறோம். இல்லைன்னா நம்ம வந்து மீன் போடுற மாதிரியா இருந்தால் புளி போட்டு செய்யலாம். கொஞ்சம் புளி அதிகமாக வைக்கலாம். இப்போ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடலாம். அவ்வளோதாங்க. தண்ணி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் ஊற்றி ஊற்றி இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுக்கிற இந்த குழம்பை வந்து நம்ம கொதிக்க விடலாம் நல்லா. அதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம் வறுத்து பொடி பண்ணது அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம்.
இப்போ மூடி போட்டுட்டு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்துடுச்சு. கொதிப்பு வந்ததுமே நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிட்டு நம்ம இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு கடாய் வச்சுருக்கோம். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நல்லா கடுகு வெடித்து வரட்டும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ப்ரௌனாக வரட்டுங்க. பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிப்பு க தாளிப்பை வந்து இந்த குழம்புல ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடலாங்க, மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான செம்மையான மீன் இல்லாத மீன் குழம்பு, சட்டுன்னு செய்கிற ஒரு குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இது. இந்த சட்டியில் இருக்கிற குழம்பு அப்படியே காலி ஆகிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த குழம்பை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.